ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. தினமும் ஒரு பாசுரம். இதில் நாம் இப்பொழுது பார்க்க இருப்பது தொண்டரடிப்பொடியாழ்வார் அருளி செய்த திருமாலை 25வது பாசுரம். குளித்து மூன்றனலை நோம்பும் குறிகொள் அந்தணமை தன்னை ஒளித்திட்டேன் என்கண் இல்லை நின்கணும் பத்தனல்லேன் களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்து எனக்கருள் செய்கண்டாய் அரங்கமா நகருளானே. குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிகொள்ளந்தணமை தன்னை ஒளித்திட்டேன் என்கண் இல்லை நின்கணும் பத்தன் அல்லேன் களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்து எனக்கருள் செய்கண்டாய் அரங்கமா நகருளானே. குளித்து மூன்று அனலை ஓம்பும் தீர்த்தமாடி நீராடி மூன்று வேளையும் யாகம் செய்து அப்படிப்பட்ட குறியை உடைய அப்படிப்பட்ட லட்சியத்தை உடைய அந்தணவை தன்னை ஒழித்திட்டேன். அந்தணர்களுக்கான அந்த கடமையை நான் ஒழித்து விட்டேன். ஒழித்திட்டேன்னா அதை நான் செய்கிறதில்லை, விட்டுட்டேன். புரியுதா? குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிகொள் அந்தணமை தன் அந்தணமை அப்படின்னா அந்தணர்களுக்கான ஒரு குணம், அதை அது தன்னை ஒழித்திட்டேன். என்கண் இல்லை, அந்த மாதிரியான அந்தணமைக்காக இருக்கிற எந்த குவாலிஃபிகேஷனும் எனக்கு இல்லை. இந்த மூன்று அனலை ஓம்பும் அந்த அதுவும் இல்லை. அதுக்கப்புறம் சந்தணர்களிடம் நாம் எதிர்பார்க்கக்கூடிய நல்ல விஷயங்கள் கூட என்னிடம் இல்லை. அதுக்கு மேலே நின்கணும் பத்தனல்லேன், உன்னிடத்திலும் எனக்கு பக்தி இல்லை அப்படின்னு தன்னை குறைச்சி சொல்லுகிறார். இந்த போர்ஷனை படிக்கிறேன் பாருங்க. குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிகொள் அந்தணவை தன்னை ஒழித்திட்டேன் எண்கணில்லை நின்கணும் பத்தனல்லேன் களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன். நான் எதை சொல்லி நான் பெருமைப்படுத்தி கொள்வது என்னை, அதான் கழிப்பது என். எதை இந்த மாதிரி நான் அந்தணர்களுக்கான எந்த ஒரு காரியமும் செய்யறதில்லை, உன்மேலே இருக்கிற முன்மேலே எனக்கு பக்தியும் இல்லை. இப்படிப்பட்ட நான் எதை கொண்டு பெருமிதம் கொள்ள, என்ன எனக்கு ப்ரைடான்னு சொல்லிக்கிறதுக்கு என்கிட்ட ஒன்றும் இல்லைங்கிறது தான் கழிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா பெருமானை கூப்பிட்றார். கதறுகின்றேன், நான் இதற்காக கதறுகின்றேன். அளித்து எனக்கருள் செய்கண்டாய் அரங்கமா நகருளானே. அளித்து இரக்கப்பட்டு, அழின இரக்கம், இரக்கம் கொண்டு எனக்கு அருள் செய்ய வேண்டும்.
அரங்கமா நகருளானே அப்படின்னு பாசுரத்தை முடிக்கிறார். களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளிப்பு எனக்கு அருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்து எனக்கருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. பாசுரம் முடிக்கலாமா? குளித்து மூன்று அனலை ஓம்பும் குறிகொள்ளந்தனவை தன்னை ஒளித்திட்டேன் எண்கணில்லை நின்கணும் பத்தன் அல்லேன். களிப்பது என் கொண்டு நம்பி கடல் வண்ணா கதறுகின்றேன் அளித்து எனக்கு அருள் செய் கண்டாய் அரங்கமா நகருளானே. ஸ்ரீமதே ராமானுஜாய நம.